எனக்கு எப்படி இருக்கும், என் லைஃப் எப்படி இருக்கும், நான் எப்படி போயிட்டு இருக்கேன், என்ன ஏதுன்னு சொல்லுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன். எனக்கு எப்படின்னு நல்லா பார்த்து சொல்லுங்களேன் எனக்கு.
நீ என்ன நினைச்சு வந்திருக்கன்னு எனக்கு தெரியுது. உனக்கு புள்ள வர வேணுமா, புருஷன் வர வேணுமா? சொல்லுமா, என்ன வேணும்?
புருஷன் கல்யாணம் ஆனாதானே புள்ள வரமே கிடைக்கும்.
ஆ,
கல்யாணம் ஆகாத எப்படி புள்ள வரம் கிடைக்கும்?
நீ நினைச்சா எது வேணாலும் கிடைக்கும். உனக்கு ஃபர்ஸ்ட் புள்ள வர வேணுமா, புருஷன் வர வேணுமா?
புருஷன் வரம் வந்து தானே சாமி புள்ள வரம் தருவாங்க.
எப்படியா உன்னை புருஷன் எதிர்பார்க்கறா?
எனக்கு நல்லா சம்பாதிக்கணும், என்ன நல்லா சம்பாரிச்சு உட்காந்து என்னை ராணி மாரி உட்காந்து பாத்துக்கணும், எனக்கு எல்லாம் செய்யணும்.
சரி சரி. ஆ, புள்ள புருஷன் மாதிரி இருக்கணுமா, ஒண்ணு மாதிரி இருக்கணுமா?
என்னோட அழகா இருக்கணும் புள்ள.
ஆ ஆ, உன் அழகே ஓவரா தான் போய்கிட்டு இருக்கு இந்த உலகத்துல.
ஆ ஆ.
இதுல புள்ள வேற அழகா பிறந்தா இன்னும் நல்லா இருக்காது.
ம்.
அதனால ஒன்ன மாதிரியே இருக்கட்டும்.
ம்.
ஆ,
என்னோட அழகா இருக்கணும் என் புள்ள.
உன்னோட அழகா இருக்கணும். அழகான மாப்பிள்ளை தேடணுமா? எங்க போறது சொல்லு.
ம்.
ஏன் கொஞ்சம் சுமாரான மாப்பிள்ளை கட்ட மாட்டீங்களா? ஆ சொல்லு, சுமாரான மாப்பிள்ளை கட்டிக்கிறீங்களா?
ம்.
ஆ, இல்ல அழகான மாப்பிள்ளை தான் வேணுமா?
ம்.
மனசுலதான் நீ ஒருத்தனை நினைச்சுக்கிட்டு இருக்கிய, அவனே கல்யாணம் பண்ண வேண்டியதானே? ஏன் பண்ணல?
ஆ, அது இப்ப ரெண்டு பேருக்குள்ள ரொம்ப சண்டை பிரச்சனை போயிட்டே இருக்குது.
ஆ, பிரச்சனைன்னு சொல்றேன், ஆனா பேசிக்கிட்டு தானே இருக்கிறா.
ஆமா, ஒரு ஒரு பேசுவார், ரெண்டு நாளைக்கு பேசுவாரு, மூணு நாளைக்கு நம்பரை பிளாக் பண்ணுவாங்க.
அவனே நீ வாழ்க்கையில கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கலாமே. நீ ஏன் வெளியூர்ல போய் ஊர் ஊரா மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கிற?
அதோட பெட்டரா அமைச்சு அவனை கழட்டி விடலான் தான். அவன்கிட்ட ஒண்ணுமே கிடையாது, அவனை கட்டினா என்ன பண்றது?
அப்ப அதை விட பெட்ரா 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 போலான்னு இருக்கிற.
ஆமா, பெட்டரா அவனுக்கு நான் தான் சம்பாரிச்சு போட வேண்டியது. நானே கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன், அவனுக்கு நான் சம்பாரிச்சு போட்டுன்னு இருக்க முடியாது இல்ல. பத்து ரூபாய்க்கு அவன் வழி இல்ல, டீ தண்ணி வாங்கி கொடுக்க கூட. அவனுக்கு நான் தான் கொடுக்க வேண்டியதா இருக்கு, நூறு ஐம்பது கூட.
இப்ப அடுத்தவனை கல்யாணம் பண்ணா நீ சம்பாரிச்சு போட மாட்டியா? அப்பயும் நீ போட்டுதான் ஆகணும். அதை விட அவனே பெட்ரு. அவனை கல்யாணம் பண்ணா உன்னை லட்டு மாதிரி ஒன்ன மாதிரியே குழந்தை பிறக்கும். லட்டு லட்டா ரெண்டு மூணு குழந்தை அடுக்கடுக்கா பிறக்கும். அடுத்ததுயா?
எனக்கு நல்லா எனக்கு சம்பாரிச்சு போறோம் தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு கேட்பேன்.
ஆ ஆ ஆ ஆ. அப்புறம் வேற என்ன எதிர்பார்க்குறீங்க? சொல்லு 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 சொல்லு.
எனக்கு நல்லா சம்பாரிச்சு போகணும், நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கணும், நல்லா வசதியான மாப்பிள்ளை கிடைக்கணும்.
ஆ
என் பின் நான் எது சொன்னாலும் கேட்கணும், ஊ ஊன்னு கொட்டின்னு எதுவும் கேட்கணும்.
ஆ.
என்னை எதுவுமே அவர் கேட்க கூடாது.
இந்த உலகமே பொம்பளை சொல்றதானே கேட்டுக்கிட்டு ஆம்பளைங்க கிடக்குறானுங்க. நீ சொல்றத மட்டுமா கேக்குறானுங்க? உன் புருஷனும் அப்படி அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறியா?
நான் சொல்றது யாரும் கேட்கறது இல்ல சாமி.
என் சன்னதிக்கே வந்து நீ அப்படி சொல்லலாமா? சொல்லு.
ம்.
ஆம்பளைங்களை அடக்கி ஆளணும்னு நினைக்காதீங்க, அன்பால அணைச்சி ஆளணும்னு நினைங்க. ஓகேவா? இப்படி பண்ணுவியா? ஆம்பளைங்களை வந்து அடிமையாக்க மாட்டீங்களா? ஆ சொல்லு சொல்லு சொல்லு. உனக்கு நல்ல மாப்பிள்ளை வேணும்ல, வந்தா நல்லபடியா பாத்துக்குவியா? நீ நினைச்ச மாதிரியே மாப்பிள்ளை அமையும். அமைஞ்சா இந்த கோயிலுக்கு நல்லபடியா நல்லதா எல்லாமே பண்ணு.
சரிங்க சாமி.
பண்ணுவியா?
ஆ.
சரி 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 சரி. ம்.